அதாங்க ஃபெரி கிளம்பிருச்சு. பாருங்க, ஒப்பேரா ஹவுஸ் வியூவை பாருங்களேன். வாவ், manly beach போய் தான் நம்ம வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்னு நினச்சா இந்த ஃபெரி ரைடே செம்மையாக இருக்கு. செம்ம வியூ. ஹலோ கைஸ், அகைன் sydney லேருந்து இன்றைக்கி வந்து சண்டே. ஸோ இன்றைக்கி வந்து பீச் போகலான் இருக்கேன் அகைன். ஆனால் வேறு ஒரு பீச் போகலாம், manly beach அப்படின்ட்டு. அது வந்து ஒரு வார்ஃப் எடுத்து போகணும். நம்ம அந்த அது என்ன ஒப்பேரா ஹவுஸ் போனோம் இல்லையா, ஒப்பேரா ஹவுஸ்லேருந்து நிறைய ஃபெரிஸ் போவோம். அந்த ஃபெரிஸில் போனோம்னா அந்த மேன்லி பீச்சுக்கு போகலாம். இன்றைக்கி அதான் ப்ரிப்பரேஷனோடு வந்திருக்கேன். இன்றைக்கி பீச்சில் போயிட்டு ஒரு குளியலை போட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரலாம். ஸோ சேம் பேராமேட்டாவில் தான் இருக்கேன். பேராமேட்டாவிலேருந்து அந்த ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து நம்ம சர்க்குலர் குவே அங்கே போனோம். அங்கேருந்துட்டு நம்மளுக்கு அந்த ஃபெரி இருக்குது. ஓகே, ஸோ ஃபெரியில் போயிட்டு திருப்பி வரேன். ஸோ நம்ம வந்து பிளாட்ஃபார்ம் டுவெண்ட்டி ஒன் போனோம். சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்துட்டோம். அன்றைக்கி வந்த மாதிரியே பேராமேட்டாலேருந்து central வந்துருச்சு.
The next train to arrive on platform seventeen goes to City Circle via Town Hall.
So இப்போ வந்து நம்ம platform twenty one போகணும்.
First stop, Town Hall, then Wynyard.
Twenty one இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இந்த சைட் டுவெண்ட்டி, இந்த side twenty one. Twenty
The train on platform twenty-one goes to City Circle via Museum. First stop, Museum, then Saint James, Circular Quay, Wynyard and Town Hall.
நம்ம ட்ரெயின் இங்கே வந்துருச்சு. சர்க்குலர் குவே, சர்க்குலர் குவே இறங்கும். ஓகே, ஏறிடுவோம். ரெண்டு ஸ்டேஷன் ஸ்டாப்பு தான். நம்ம அப்படியே இங்கே உட்காந்துப்போம் பக்கத்தில். ஆ, அலை இடிச்சிருச்சு. சர்க்குலர் குவே வந்துட்டோங்க. ஸோ இன்றைக்கி நம்மளுக்கு சார்ஜஸ் கிடையாது. நான் நேற்று தான் கால்குலேட் பண்ணி பார்த்தேன். என்னென்னா நம்ம அந்த நாலு வாரம் போயிருந்தோமா, ஸோ டுவெல் டாலர்ஸ் ஒரு நாளைக்கு, forty eight dollars. So fifty dollars தான் ஒன் வீக் கேப்பு. ஸோ நான் ஃபிஃப்டி டாலர்ஸ் வந்து முடிச்சிட்டனால இந்த வீக்கெண்டும் எனக்கு எந்த சார்ஜஸுமே இல்லை. ஓகே, இங்கே பாருங்கள், ஒப்பேரா ஹவுஸ் இங்கேருந்து தெரியுது. வார்ஃப் த்ரீ தான் வந்து மேன்லி போகுது. வார்ஃப் த்ரீ வந்து அங்கே இருக்குது பாருங்கள். அதில் போயிட்டு நம்ம ஸ்வைப் பண்ணிவிட்டு உள்ளே போகலாம். இதான் நானே ஃபஸ்ட் டைம் வந்து ஃபெரியில் போக போகிறேன். எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். ஃபெரியில் வந்து அந்த சைட் போயிட்டு மேன்லி பீச்சில் வந்து இறக்கி விடுவாங்க. ஸோ வார்ஃப் த்ரீக்கு போயிட்டு ஃபெரியில் போவோம். கூகுள் மேப்பில் அப்படி தான் போட்டிருக்கு. ஒரு வாட்டி இங்கேயும் நம்ம செக் பண்ணிக்கலாம். திங்க் நோ என்ட்ரி. என்ன இவ்வளோ கூட்டம் நிற்குது? ஐயோ, கூட்டம் ஓவராக இருக்கு. இதில் நம்ம மேன்லி போன மாதிரி தான் போகணும். எல்லாம் மேன்லி பீச்சுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க போல இருக்கு. ஸோ அதாங்க கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. எங்கே ஸ்வைப் பண்ணோன்னா ஒன்றும் தெரில. ஓகே, ஸ்வைப் வைக்கிற ஏரியாவுக்கு வந்துட்டோம். இதெல்லாம் எங்கேயும் ஸ்வைப் வச்சுட்டு போவோம்.
That makes sense.
Oh so
I don't know if it, not all these are going to fit. You can, you, you're going to do it.
Okay okay, எப்படியோ வந்தாச்சு. நானும் இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு நினச்சேன். நிற்கிது பாருங்கள் வாரம், சாரி ஃபெரி. எல்லாம் ஏறி சீட்டை பிடிச்சிட்டாங்க. கூட்டம் பயங்கரமாக போகுது. மூடிட்டார் நம்மால், மூடிட்டார். எல்லாம் வந்துட்டேன் எப்படியோ.
நம்ம மோஸ்ட்லி மேலே போ பார்ப்போம். இது வழியாகவே மேலே போவோம். ஜஸ்ட் இங்கே நின்றுக்கலாமா? நம்ம மேலே போய் பார்ப்போம். ஆ இந்த இடமே சூப்பராக இருக்குது. இங்கே எல்லாம் நின்றுக்கிறாங்க. ஓ, ஃபெரி ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. வந்தவுடனே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்க. ஃபெரி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஃபெரியில் போகிறது. பாருங்க, எனக்கு பின்னாடி பாருங்க எப்படி இருக்கு. சூப்பராக இருக்கா? வாவ், செம்ம வியூ. என்ன இது நேராக அங்கே போகுது? ஓ, ஃபுல் டேர்ன் பண்ணி இந்த பக்கமாக எடுத்துகிட்டு போவாங்க போல இருக்கு. அதாங்க ஃபெரி கிளம்பிருச்சு. பாருங்க, ஒப்பேரா ஹவுஸ் வியூவை பாருங்களேன். வாவ், செம்மையாக இருக்குல்ல? Manly beach போய் தான் நம்ம வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்னு நினச்சா இந்த ஃபெரி ரைடு செம்மையாக இருக்கு. செம்ம வியூ. இந்த சாரி இந்த ஃபெரி இந்த ஒரு வியூ. காற்றுங்க செம்ம காத்தடிக்குது, பயங்கரமாக காத்தடிக்குது. ஹெவியாக அடிக்குது காற்று, செம்ம காற்று அடிக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது செம்மையாக இருக்கு பாருங்க வியூ. இந்த இடத்துல நின்றுட்டு அப்படியே சாஞ்சிட்டு இந்த கடலை பார்க்குறதே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து பசிபிக் ஓஷனில் போயிட்டுருக்கோம். நிறைய குட்டி குட்டி போட்ஸு அங்கங்கே இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்கு. sydney வந்தீங்கன்னா எங்கே போகிறீங்களோ இல்லையோ, இந்த ஃபெரி ஃபெரியில் ஒரு வாட்டியாவது ஏறிடுங்க. ஏதோ ஒரு இடத்துக்கு பீச்சுக்கு தான் போகணும்னு நிறைய இடத்துக்கு பெரிய இருக்கு. அந்த காற்று பயங்கரமாக அடிக்குது. அந்த பாய்மர படகெல்லாம் அப்படியே ஒரு பக்கம் சாஞ்சு நிற்கிது பாருங்க. ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு காற்று. பாய்மரம் கப்பல் இது படகு பாருங்களேன், எவ்வளோ தூரம் சாஞ்சிருக்கு. எல்லாரும் அந்த பக்கமாக உட்காந்துருக்காங்க. எல்லா இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. ஒரு பக்கமாக நல்லா சாஞ்சிருக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு பீச் இருக்குது. இந்த ஃபெரியிலலாம் ஏறிட்டு உள்ளே போய் உட்காந்துட்டுலாம் போகக்கூடாது. எல்லாம் உள்ள சீட்லாம் இருக்கு, சைடில் கூட சீட் இருக்கு. அப்படி நின்றுக்கிட்டு போகிறது ஐயோ என்ன பயங்கரமாக ஆடுது. அதெல்லாம் வந்து இந்த மாதிரி நின்றுக்கிட்டே போகிறது தான் ஜாலி. சான்ஸே இல்லைங்க. sydney வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபெரி ரைடு ஒன்று எடுத்துருங்க. இன்னைக்கு பாருங்க, எனக்கு வந்து ஜீரோ டாலர்ஸ் தான் இன்னைக்கு. ஃபெரிலையும் எதில் போனீங்கனாலும் ஜீரோ டாலர்ஸ். ஏன்னா அந்த வீக்லி கேப் இருந்துச்சுனால. ஓ ஐயோ நல்லா ஆடுது. இங்கேருந்து சிட்டி ஆ பயங்கர ஆட்டம் ஆடுது. காற்றும் பயங்கரமாக அடிச்சுது. இங்கே பரவாயில்ல, இப்போ காற்று கம்மியாயிடுச்சு. இங்கே நல்லா ஆடுது. எல்லாம் எப்படி நின்று பார்த்துட்ருக்காங்க. அங்கே யாரோ ஒருத்தர் ஏதோ கடலை சுத்தம் பண்ணுற மாதிரி வந்துட்டுருக்கு. தண்ணியை தூக்கி எரிச்சிட்டு வருது. ஓகே, கோஸ்ட்டு பக்கம் வந்துட்டோம்.
ஆக்சுவலாக ரெண்டு பீச் இருக்குது. ஒன்று வந்து சின்னதாக இருக்கும், இன்னொன்று வந்து பெருசாக இருக்கும், போண்டை மாதிரி. அது எப்படி கண்டுபிடிக்கிறது தெரில. எங்கேயே இறக்கி விட்றாங்களோ அங்கே ரெண்டு நம்ம மேப் போட்டு பார்ப்போம். இல்லை அந்த பீச்சே நல்லா இருந்ததுன்னா அங்கேயே போயிட்டு இடம் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம குளிக்கலாமா வேணாமான்னு பார்ப்போம். எல்லாருமே ஒரு பேகு ஒரு டிஷர்ட்டோட தான் வந்திருக்கிறாங்க, எல்லாம் குளிக்கிறதுக்கு தான். வந்துட்டோங்க manly beach. இன்ஜின்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. I think இங்கே தான் டாக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். I think இதுதான் டைம் போல் இருக்குது. கரெக்டாக நூனில் வராங்க எல்லோரும். காலையில் ஒரே க்ளவுடியாக இருந்தது, அதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா ப்ளூ ஸ்கை இருந்தது. இப்போ திருப்பியும் க்ளவுடியாக இருக்குது. மேன்லி வார் அங்கே போட்டிருக்கு. அதில் எங்கே பீச் இருக்குன்னு தெரில. கூகுள் மேப்பை போட்டு பார்த்துட்டு நம்ம வந்து பீச் போவோம். மேன்லி வார் எப்படி பிரேக்லாம் போடுறாங்க? ஆனால் பிரேக் போடுற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது. கரெக்டாக ஸ்டாப் பண்ணுறாங்க. ஓ, அந்த பக்கம் தான் போகணுமா? கயிறு போட்டுறாரு. இங்கேயும் ஒரு கயிறு போடுறாங்க. ரிவர்ஸ் எடுக்கிறாங்க கொஞ்சம். ம்.
பக்கத்தில் கூட எப்படி எப்படி இதை பண்ணுறாங்கன்னே தெரில. இப்போ அப்படியே அது இந்த பக்கம் நகர்ந்து வருது. ஓகே, போட்டாங்க, கயிறை போட்டாச்சு. ஓகே, இறங்குவோம். ரிட்டர்ன் வரும்போது கூட்டம் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இறங்கியாச்சுங்க. ஃபெரியிலேருந்து இறங்கியாச்சு. No tap off needed on this service அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன் ஆக்சுவலாக இங்கே வந்து no tap off needed on this service. ஓ, டேப்பிங்லேயே அவங்க சார்ஜ் எடுத்துருவாங்க போல இருக்கு. அப்போனா அங்கேயே நம்மளுக்கு எதுவுமே சார்ஜஸே பிடிக்கல. ஏன்னா இங்கே எப்படி இருந்தாலும் ஏறியாச்சுன்னா ஒரு இடத்துல வந்து இறங்க போகிறாங்க. ஸோ உள்ளே போகும்போதே அவங்க சார்ஜ் பிடிச்சிருவாங்க. ஸோ அதனால தான் no tap off needed. Okay, so நம்ம வெளியே போயிட்டு பார்ப்போம். எல்லாருமே ஒரு பக்கமாக போகிறாங்க. I think அந்த பீச்சுக்கு தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்போ கூகுள் மேப் போட்டு பார்க்குறேன் அந்த பீச் எப்படி போகிறது அப்படின்னு. Manly beach, ஆ அதை போட்டிருக்காங்களே, Manly beach, the Corsa shops, cafes, bars. Okay, இந்த ரோடை கிராஸ் பண்ணி தான் போகணும். பாஸ்கின் தேர்ட்டி ஒன் ராபின்ஸ் இங்கே இருக்குது. பாஸ்கின் தேர்ட்டி ஒன் ராபின்ஸ். ஆக்சுவலாக வந்து australia வில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சம்மர், வேர்ல்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்னோ ஸ்டார்ட் ஆகிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சம்மர் டிசம்பரில். அண்ட் australia வில் விசிட் பண்ணுற டைமும் பெஸ்ட் டைம் வந்து இந்த டைம் தான் போட்டிருப்பாங்க, October, November, December, January. So கிட்ட வந்துட்டோங்க manly beach. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நேற்று பாண்டாய் பீச் போனோம், அதுவுமே செமையாக இருந்தது வியூஸு.
நல்லா வெயில் அடிச்சிட்ருக்கு.
I don't know. I'm not.
Signal இருக்கு, வாங்க ஓடிடுவோம். வாவ், இதுவுமே செம்மையாக இருக்கு பீச். இந்த கலர்ஸ் தான் பாருங்களேன், இந்த பீச்சோட கலர். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தாங்க. அங்கேருந்து வந்தோம்ல, அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். சரி வாங்க இப்போ நம்ம வந்து உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு நம்ம ஒரு ஸ்பாட்டை பிடிப்போம். பிடிச்சிட்டு பேக்கெல்லாம் வச்சுட்டு பீச்சுக்குள்ளே போயிட்டு வருவோம். அங்கே வந்து எல்லோ ஃப்ளாக் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த சைடு ஒரு எல்லோ ஃப்ளாக், எல்லோ ரெட், அந்த பக்கம் ஒரு எல்லோ ரெட். அதுக்குள்ளே தான் குளிக்கணும். அதனால தான் அந்த பீப்புள் எல்லாருமே அதுக்குள்ளே இருக்காங்க. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா சர்ஃபிங்கு அதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஃப்ளாகை விட்டு வெளியே வரக்கூடாது போல இருக்குது. ஓகே, இன்னும் ஒரு வாட்டி நம்ம என்ட்ராவோம். ஆ நல்லா ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு. ஐயோ, பெரிய ஆளாக ஒன்று வருது. sydney வந்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பீச்சஸ் இருக்குது. ஏதோ ஒரு பீச் கேமரா மேலாம் தண்ணி பட்டுருச்சு. ஓகே, நான் போயிட்டு கேமரா வச்சுட்டு நல்லா ஒரு குளியல் போடலான் இருக்கேன். ஃப்ரீயா ஒரு குளிச்சுட்டு வரேன்.